சில பல விடயங்களை கேட்டேன், சத்தியமா வியந்து போட்டேன். எப்படிடாப்பா இப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்தது. பொதுவா வந்து கிருஷ்ணா அவர்கள் அவருக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குதோ அவருக்கு ஏற்றது போல அவருடைய வாழ்க்கை, அவருடைய லைஃப் ஸ்டைலே நமக்கு காமிச்சிருவாரு. அவர் நல்லா இருக்கார் அப்படின்ற மாதிரி. சரியா? அவர் போடுகின்ற மோதிரங்களா இருக்கட்டும், செயினா இருக்கட்டும், ஆடைகளா இருக்கட்டும், சோ ஓகே நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா சில பேர் இருக்காங்க மக்களே, வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க, இன்னைக்கு நாங்க இதை சமைக்க போறோம் அப்படின்ற மாதிரி மூணு மாடி வீடு கட்டி கொண்டிருப்பானுங்க. ஆனா அதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டாங்க. கிருஷ்ணாவை விட அதிகமா உழைக்கிறவங்க. ஆனா வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன சமையல்? சோ அப்படியான நபர்கள் நீங்க பாக்குற பல பேர் சொக்காயிருவீங்க ஆ அப்படின்னு. அதான் உண்மை. சோ அப்புறம் வந்து கடை போட்ட நபர்கள், சோ இப்படியான நபர்களோட வருமானம் எல்லாம் கிருஷ்ணாவை விட அதிகம். சரிங்களா? சோ அவங்களுக்கெல்லாம் மில்லியன் கணக்குல வியூ போய் போயிருக்கு. இது வரைக்கும் கிருஷ்ணா அவர்களுக்கு மில்லியன் வியூ வந்து வரல. சோ ஆனா அவங்க எல்லாம் வந்து அதை வந்து சொல்ல விருப்ப மாட்டாங்க. இப்ப நீ நீங்க இல்லைன்னா யாருமே இல்லை, நீங்க பாக்குறபடியா தான் நம்மளுடைய பொழப்பு வந்து ஓடுது. சோ அப்ப அந்த கிருஷ்ணா அவர்கள்ட்ட அந்த உண்மை இருக்கு. நம்ம உறவுகள் பாக்குறாங்க, அதனால யூடியூப் நமக்கு இன்கம் தருது, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு போட்டு அவர் ஒரு திறந்த புத்தகமா இருக்கார், அழகான புத்தகமா. பல பேர் வந்து அந்த மூடி அதை ஒளிச்சு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்கள்லாம் பல பேர். வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன சமையல் சொல்லுங்க, என்ன சமையல் அப்படின்ற மாதிரி. சரி, அந்த வீட்டோட உண்மை இப்ப நம்ம சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் சொல்றாங்களான்னு பார்ப்போம். சரி, அப்புறம் கடை போட்ட நபர்கள் எல்லாம் கிருஷ்ணாவை விட சமீபத்துல சரியா கிருஷ்ணா அவர்களை விட அதிகமா உழைக்கிறாங்க. நல்லபடியா தானே உழைக்கிறது இல்ல, அதை ஏன் மறைக்கணும்ன்றதா நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி. சரிங்களா? ஓகே ஓகே இல்ல இவங்கெல்லாம் வெளிப்படையா சொன்னாங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு, அதாவது இந்த சில கூட்டம் வந்து கிருஷ்ணா அவர்கள் புலம்பெயர்ந்த உறவுகளோட காசை கொள்ளையடிக்கிறாரே அப்படின்னு சொல்லிக்குள்ள இவங்க எல்லாமே வெளிப்படையா நாங்க நல்லா இருக்கோம், யூடியூப் மூலமா நாங்க சமையல் வீடியோ போட்டு இந்த ரெண்டு மூணு மாடி வீடு கட்டுறோம் அப்படின்னு அந்த உண்மையை அவங்க சொல்லியிருந்தாங்க. இல்ல அப்படின்னா யூடியூப் மூலம் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன், இப்ப இந்த கடை திறக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாமே அந்த ஒரு கிருஷ்ணாவை போல அந்த வருமானங்களை அவங்களோட லைஃப் ஸ்டைலையே காமிச்சுக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு கிருஷ்ணா மீது ஒரு டைம் இப்ப ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முதல் இவன் கொள்ளையடிச்சிட்டான் வீடு கட்டுறான், கொள்ளையடிச்சுட்டான் வீடு கட்டுறான், கொள்ளையடிச்சுட்டான் மோதிரம் போட்டிருக்கான் அப்படின்னு அந்த பொய் வந்து மக்களிடம் எடுபடாம போயிருக்கும். மக்களுக்கு அந்த புரிதல் அப்பவே வந்திருக்கும். சில மக்களுக்கு, பல மக்களுக்கு அந்த அறிவு இருக்கு. அந்த சில மக்கள் வந்து அந்த குழம்பி போனார்கள்ல, அப்ப அவங்களும் குழம்பாம இருந்திருப்பாங்க. சரிங்களா? எல்லாரையும் நம்ம கிருஷ்ணா போல வைரமா எதிர்பார்க்க முடியாது, முடியுமா? முடியாதுல்ல, என்ன பண்றது? சரி, ஓகே. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல சில பல உண்மைகள் மக்களே, சரிங்களா? கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலும் சரி, தியாகி ஐயா அவர்கள் விடயத்திலும் சரி, நிறைய பேர் நிறைய விடயம் பண்ணியிருந்தாங்க சோசியல் மீடியால. அதுல முக்கியமா வந்து இந்த நாடகம் போட்டவர்கள், இந்த நாடகம் போட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம், நாங்கள் விழிப்புணர்வுக்காக பண்றோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பண்ணுவாங்கல்ல, ரெண்டு மூணு நாலு ரெண்டுன்னு வைங்களேன் மக்களே. இந்த ரெண்டு பேரு நிறைய பேர் ரெண்டு பேர் பண்றாங்கல்ல, சரி அதுல ஒரு ஒண்ணுன்னு வைங்க, சரிங்களா? ஸோ அப்ப அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா திடுக்கிடும் சில உண்மைகள், அது என்ன உண்மை அப்படின்றது நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்தது வந்து விலை வாங்கப்பட்ட யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் நம்மளுடைய Annapurani Amma அவர்கள், சரிங்களா? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவங்களுடைய வருகை அடுத்த மாசம் பத்தாம் தேதி இருக்கு. யாழ்ப்பாணத்துக்கு போறாங்க. ஸோ இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு போறாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து யாழ்ப்பாண யூடியூபர்ஸை விலைக்கு வாங்கிட்டாங்க, நிறைய சம்பவங்கள் வர இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? பக் அது என்ன விடயம்ன்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் கிருஷ்ணா அவர்கள் கிருஷ்ணா அவர்களும் சரி தியாகி ஐயா அவர்களுமே சரி நிறைய நல்ல விடயங்களை பண்ணி கொண்டிருந்தாங்க. மக்கள் மத்தியில் அவங்களுக்கு வந்து ஒரு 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 நல்ல ஒரு இமேஜ், சரிங்களா? இப்ப கிருஷ்ணா அவர்களையும் சரி தியாகி ஐயா அவர்களையும் சரி மக்கள் உச்சத்துல வச்சிருந்தாங்க. அப்ப அதை வந்து உடைக்கணும் என்ன அப்படின்னா சோசியல் மீடியால தப்பான விடயங்களை மக்களிடத்துல புகுத்தோணும். அப்ப புகுத்துறதுல முதலாவது மக்களிடம் ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா இந்த ராமா மாதிரி காமிக்கிறது. ஒரு மூணு பேரு ரெண்டு பேரு வந்து நான் தான் தியாகி அப்படின்னு போட்டு, இல்ல நான் தான் கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ஒரு கதாபாத்திரத்தை பண்ணுவாரு, இன்னொருத்தர் வந்து உதவி பெற வாரவரு அப்படின்ற மாதிரி நடிப்பாரு. அப்ப தியாகி ஐயாவை போல நடிக்கிற அந்த கதாபாத்திரம் என்ன அப்படின்னா, எங்கேருந்து வார, எவ்வளவு வேணும், அந்த டீட்டெயில் அடி, இந்த டீட்டெயில் அடி, இது என்னது அது என்னது, அப்படி அப்படி இப்படின்ற மாதிரி தியாகி ஐயா இப்படித்தான் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நாடகத்தை போடைக்குள்ள பாக்குற மக்களுக்கு எப்படி வரும், அவர் மீது ஒரு வெறுப்பு வரும், ஒரு தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸ் வரும். அதே போல கிருஷ்ணா, இப்ப நான் தான் கிருஷ்ணா, இன்னொருத்தன் வந்து கிருஷ்ணா கிட்ட உதவி பெற வாரவர். அப்ப கிருஷ்ணா வந்து இந்த ரூட்டா நடக்கிற மாதிரி எவ்வளவு வேணும் என்ன வேணும் தர முடியாது சரி போ அப்படின்ற மாதிரி இதெல்லாம் அவங்க போட்ட நாடகங்கள். கிருஷ்ணா மாதிரி ஒருத்தர் நடிப்பாரு, இன்னொருத்தர் உதவி பெறவர் மாதிரி நடிப்பாரு, தியாகி ஐயா அவர்கள் போல ஒருத்தர் நடிப்பாங்க, உதவி பெற வர்றவங்க மாதிரி இன்னொருத்தவங்க நடிப்பாங்க, சரிங்களா? சோ அப்ப ஆனா பேரை சொல்லாம, ஆனா பாக்குற மக்களுக்கு தெரியும் அவங்க யார சொல்றாங்க அப்படின்னு. இதெல்லாமே ஸ்ட்ராங்கா சில மக்களோட மனசை வந்து குழப்பிடும், ஒரு இன்ஃபுளுன்ஸ் ஒண்ணு. இதை வந்து ஒரு கூட்டம் வந்து பண்ணி கொண்டு பண்ணி கொண்டிருந்தது. முக்கியமா இந்த மார்ச் மாதத்துக்கு முதல் எல்லாம் வந்து கிருஷ்ணாவை இப்படி நிறைய அட்டாக் பண்ணார்கள். ஈவன் மார்ச் ஒன்பது கூட அவங்க வந்து வீடியோ போட்டிருப்பாங்க, சரிங்களா? கிருஷ்ணாவுக்கு ஒரு வீடியோ நடந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, மனசாட்சி எல்லாம் ஒரு நாடகம் மாதிரி. போன வருஷமும் அதுக்கு முதல்ல தியாகி ஐயா அவர்களுக்கு இப்படித்தான் நாடகங்கள் வந்து போட்டாங்க. பல ஆயிரம் பேர் வந்து பார்த்தாங்க, பல பேர் ஷேர் பண்ணார்கள், இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி. சரி, இந்த இப்படி பண்ற பிறவிகள் எல்லாம் வந்து சரி, யூடியூப்போட வியூக்கு ஒன்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவங்க மேல இருக்க வன்மம், கிருஷ்ணா மேல தியாகி அவர்கள் மேல இருக்கிற வன்மத்துல பண்றாங்களா அப்படின்னா அது ஒரு பக்கம் தான். ஆனா இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா காசு வாங்கி போட்டு, இப்ப சாப்பாட்டு ரிவ்யூவர்ஸ் இருக்காங்கல்ல, ஃபுட் ரிவ்யூவர்ஸ், அவங்க வந்து ஒரு டைம் நல்லா வந்ததுக்கு அப்புறம் அவங்க கடைக்கு போனாங்கன்னா அந்த கடை காசு கொடுக்கும், எங்கட ஹோட்டலில் வீடியோ எடுத்து போடுங்க, நல்லா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஐம்பதாயிரம் அப்படின்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, இந்த நாடகம் போட்டு மக்களை ஏமாத்துறவங்க யூடியூப்ல ஒரு கட்டத்துக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் யாரையாவது அட்டாக் பண்ணணும்னா மக்கள் மத்தியில ஒருத்தரை தப்பா கொண்டு போகணும், இல்ல மக்கள் மத்தியில ஒருத்தரை ஹீரோ மாதிரி காமிக்கணும்னா அதுக்கு ரேட்டு, சரிங்களா? அதுவும் வெளிநாட்டுல இருந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலையும் சரி, தியாகி அவர்கள் விடயத்திலையும் சரி, அவங்களோட இமேஜை கெடுப்பதற்கு லட்சக்கணக்கில் வாங்கி போட்டு தான் இந்த கேவலமான விடயங்களை பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நண்பர் வந்து போட்டிருந்தாங்க ஒரு சோசியல் மீடியாலேயே, இதைத்தான் இவங்க பண்ணி கொண்டிருக்காங்கன்னு. இந்த விடயம் நான் மார்ச் பதினோராம் தேதி வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், சோசியல் மீடியா மூலம் ஒரு நல்லவனை கெட்டவனா காமிக்கலாம், கெட்டவனை நல்லவனா காமிக்கலாம்னு. அதுதான் இவர்கள் விடயத்துல நடந்தது, சரிங்களா? இது வந்து உண்மையை எப்போ வேணுமென்றாலும் பேசலாம், பேசாம இருக்கிறது தான் தப்பு. ஸோ அப்போ என்னோட வீடியோவில் கிருஷ்ணா அவர்களை பற்றி பேசியிருக்கேன், யாழ்ப்பாண டாபிக் பேசி கொண்டிருக்கேன். ஸோ அந்த ரீதியில் இன்னைக்கு இந்த டாப்பிக்கை நம்ம சொல்லிக்கணும், சரிங்களா? மக்களே, நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களோட காதால கண்ணால நேரா பார்க்குறீங்க அப்படின்னா மட்டும் எதையாவது ஒரு விடயத்தை நம்புங்க. இல்லை ஒரு உதவி செய்கிறவங்களை உதவி செய்கிறவங்களை பற்றி, இல்லை மக்கள் நல்லா இருக்கணும் என்ற ரீதியில பல விடயங்கள் பண்றவங்களை பற்றி எவனாவது ஒருத்தர் நாடகம் கீடகம் என்ற பேர்லையோ இல்லை வீடியோன்ற பேர்லையோ போட்டா தயவு செய்து நம்பாதீங்க, சரிங்களா? ஒரு பத்து ரூபா உழைச்சா கூட அதுல ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கறது கூட மனசு வேணும். அப்படி இருக்கக்குள்ள இவங்க எல்லாம் எவ்வளோ ப பல பேருக்கு பல ஆயிரங்கள் கொடுத்துருக்காங்க, பல லட்சங்கள் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களை பத்தி இந்த நாடகம் போடுற கேவலமான பிறவிகளுக்கு வந்து பேசவோ குறை கூடவோ தகுதி இல்லை, சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. உண்மையா எப்ப வேணும்னாலும் பேசலாம்ல, இப்பதான் பேசணும் இல்லையே. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ மக்களே. சரி, அடுத்தது வந்து நம்மளுடைய அம்மா Annapurani Ammaa அவர்கள், அவங்கள பத்தி வீடியோ நம்ம நேத்தே போட்டிருக்கோம், பாருங்க. ஹிஸ்டரியை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க அடுத்த மாசம் யாழ்ப்பாணம், இலங்கை யாழ்ப்பாணம் போறாங்க. ஸோ பத்தாம் தேதி. ஸோ அப்போ அதுக்கு முதல் வந்து யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் பல பேர் வந்து வருவார்கள். அதாவது பொதுவாக யாழ்ப்பாணத்தில் ஒரு கடத்திறப்பு விழாவாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது சாப்பாடு புதுசாக வருதுன்னாலும் சரி, இல்லை வெளிநாடுகள்ல இருந்து பிரபலங்கள் வருதுன்னாலும் சரி, ஏர்போர்ட்டுக்கு முன்னுக்கு நின்று வீடியோ எடுத்து இறக்கிடுவாங்க. அது ஒரு ப்ரொமோஷன், சரிங்களா? அதுவும் வந்து சில பேருக்கு காசு கொடுத்து தான் போறாங்க. இந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸ் ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரதர் இப்படி நாளைக்கு ஒரு விஐபி வர்றாரு, நீங்க ஒரு வீடியோ எடுத்து போடுறீங்களா, எவ்வளவு வேணும் ரெண்டு போட்டு அதுவும் காசு தான், சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள பேரம் பேசப்பட்டிருக்கு அம்மா அவர்கள் விடயத்துல, அன்னபூரணி அம்மா அவர்கள் விடயத்துல சில பிரபலமான யூடியூபர்ஸ் அப்புறம் வளர்ந்து வர்றவங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் போக போயிருக்கு போக இருக்கு. அதாவது இப்ப ஒன்பது ஆகஸ்ட் ஒன்பது பத்து பதினொன்று அந்த டைம் எல்லாம் இவங்களை பத்தி இவங்களுடைய காணொலிகள், பெருமையான விடயங்கள், இவங்களுடைய அதிசயங்கள் என்ற மாதிரி யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் பல பேர் போடுவாங்க அப்படி என்பது இப்ப வெளியில வர்ற தகவல். சோசியல் மீடியாலே சில பேர் வந்து போட்டிருந்தாங்க, சில பேரோட பேரெல்லாம் குறிப்பிட்டு போட்டிருந்தாங்க, இவங்களுக்கு இவ்வளவு காசு போயிருக்கு, நீங்க வந்து அடுத்த மாசம் பாருங்க, இவன் நீங்க எவ்வளவு தூரம் கூவ போறானுங்க அம்மா அன்னபூரணி அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து விழிப்புணர்வு, மக்களை கவனமா இருங்க. இதை பேசுனதுக்கு அப்புறமாவது அவனுங்க அதை பண்ணாம விட்டாங்கன்னா நல்லதுதான், சரிங்களா? ஓகே மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.